அனைவருக்கும் வணக்கம். நீங்கள் நினைத்தது எதுவுமே நடக்கவில்லையா? இந்த வீடியோவை முழுமையாக பாருங்கள். இந்த காகிதத்தில் நீங்கள் எதை எழுதினாலும் அது உடனே நடக்கும். மனதில் நினைத்த காரியத்தில் வெற்றி பெற இது போதும். நினைத்த காரியத்தை வெற்றிகரமாக நடத்தி முடிப்பது என்பது அவ்வளவு சுலபமான விஷயம் அல்ல. ஏனென்றால் நாம் ஒன்று நினைக்க தெய்வம் ஒன்று நினைக்கும் என்று சொல்வார்கள். பெரும்பாலும் நாம் எது நடக்க வேண்டும் என்று நினைக்கின்றோமோ அது நடக்கவே நடக்காது. எது நடக்காது என்று நினைக்கின்றோமோ அது உடனே நடந்துவிடும். காரணம், நடக்கும் என்ற நம்பிக்கையை விட நம்முடைய மனதில் நடக்காது என்ற நம்பிக்கை தான் ஆழமாக விதைப்பட்டு இருக்கிறது. அதனால தான் நம்முடைய ஆசை நினைத்த காரியம் நடக்க வேண்டும் என்றாலும் சரி, நம்முடைய கஷ்டங்கள் மனக்கவலை தீர வேண்டும் என்றாலும் சரி, இந்த பரிகாரத்தை செய்யலாம். இந்த பரிகாரத்திற்கு நமக்கு தேவையான பொருட்கள் என்னென்னு பார்த்தோம் அப்படின்னா, பனை ஓலை, அதுக்கப்புறம் நமக்கு தேவையான ஒரு குச்சி, வேப்பங்குச்சாக இருக்கலாம், மாதுளப்பழ மரத்தின் குச்சாக இருக்கலாம், அல்லது வேறு ஏதாவது ஒரு பூச்செடியோட குச்சாக கூட இருக்கலாம். எந்த குச்சாக இருந்தாலும் சரி. கொஞ்சமாக சிவப்பு நிற குங்குமத்தை தண்ணீரில் விட்டு கலந்து தயார் செய்து வைத்து கொள்ளுங்கள். இதை தொட்டு தான் நாம் எழுதப் போகிறோம். தயாராக வைத்திருக்கும் குச்சியை சிவப்பு நிற குங்கும கலவையில் தொட்டு பனை ஓலையில் எழுத வேண்டும். என்ன எழுதுவது அப்படின்னா, உங்கள் கஷ்டம் தீர்ற மாதிரி வரியில் எழுதணும், ஒரே வரியில். உதாரணத்துக்கு, வருமானம் அதிகரிக்க வேண்டும், கடன் தொல்லை தீர வேண்டும், ஆரோக்கியமான வாழ்க்கை வேண்டும், தீராத இந்த குறிப்பிட்ட நோய் தீர வேண்டும், திருமணம் நடக்க வேண்டும், குழந்தை வரம் வேண்டும். இப்படி உங்களுக்கு எந்த வரம் வேண்டுமோ அதை சிவப்பு நிற குங்குமத்தில் தொட்டு பனை ஓலையில் எழுதி பூஜை அறையில் வைத்து விடுங்கள். பூஜை அறையில் தீபம் ஏற்றி வைத்து குலதெய்வத்தை பிரார்த்தனை செய்துவிட்டு அதன் பின்பு இந்த பரிகாரத்தை தொடங்குங்கள். சிறிது நேரத்தில் குங்குமம் காய்ந்துவிடும். ஒரு நாள் இரவு முழுவதும் பூஜை அறையில் வைத்து விடுங்கள். மறுநாள் காலையில் அதை எடுத்துக்கிட்டு போய் வாராகி தேவி கிட்ட செலுத்திடணும். அவ்வளோதான். உங்களுடைய ஆசைகள் இந்த பிரபஞ்சத்தை போய் சேர்ந்துடும். அதுக்கப்புறம் நீங்கள் நினச்சது கூடிய சீக்கிரம் உங்களுக்கு நடக்கும். அது உங்களுக்கே தெரியும். எனக்கு இது நடந்திருக்கு, அதனால தான் நான் உங்ககிட்ட சொல்கிறேன். நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, லைக் பண்ணிக்கோங்க, பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கனை கிளிக் பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி வீடியோஸ் தினமும் உங்களுக்காக நான் அப்லோட் பண்ணுறேன்.